ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா QR code scan பண்ணுங்க, கண்டெஸ்ட்ல கலந்துக்குங்க. Good bad ugly movie tickets வெல்லுங்க. Powered by Cabin Lion Date syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மக்கள் பிரச்சினைக்கு பதில் தரல, தமிழகத்தில் இடம் தரக்கூடாது. பிரதமர் மோடி மீது பாய்ந்த ஸ்டாலின். கோவை கொடிசியா மைதானத்தில் கொங்குநாடு கலைக்குழுவினரின் வள்ளிக்கும்மி நடன நிகழ்ச்சி நடந்தது. ஏற்கனவே கின்னஸ் சாதனை படைத்த 16,000 பெண்கள் நடனமாடியதை முதல்வர் ஸ்டாலின் கண்டுகளித்தார்.
எடுங்கள் அண்ணா கோடாலியை அண்ணா ஆக தங்கை வள்ளி நாயகமே வெங்கை மரமே இங்கு எந்த விதம் வந்ததம்மா இப்போ தெரியும்.
பின் நிகழ்ச்சியில் பேசிய ஸ்டாலின் நடனமாடிய பெண்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். பிரதமர் மோடி மற்றும் மத்திய அரசை அவர் குறை கூறினார்.
இன்றைக்கு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நம்மை மாதிரி இல்லாமல், நம்முடைய ஆட்சி போல் இல்லாமல் வாக்களிக்காத தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கு. அவங்களுடைய வஞ்சனையும் கடந்து தமிழ்நாடு வளர்ச்சியில் இன்றைக்கு நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். எல்லா துறைகளிலுமே தமிழ்நாட்டுக்கு முறையான நிதிகளை வழங்கி தமிழ்நாட்டுக்குரிய திட்டங்களை செய்து தரக்கூடிய ஒன்றிய அரசு இருந்தால் இன்றைக்கு இந்திய அளவில் இல்லை, உலக அளவிலே நாம் தான் இன்றைக்கு முதலிடத்தில் இருப்போம். அந்த அளவுக்கு நாம் இன்னும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும். இன்று காலையிலே கூட தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் பாதிக்கப்படாத என்ற உறுதியை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வழங்கணும்னு நான் கோரிக்கை வச்சேன். தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நாம் அழுத்தமாக சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறோம். அனைத்து கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் அழைத்து விவாதித்திருக்கிறோம். அதற்கு பிறகு தென் மாநிலங்கள் மட்டுமல்ல, வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில மாநில தலைவர்களும், 7 மாநில தலைவர்கள், 3 முதலமைச்சர்கள், பல்வேறு துணை முதலமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய இன்னொரு கூட்டத்தையும் கூட்டி கடந்த 22ஆம் தேதி அன்று அந்த கூட்டத்தை கூட்டி அதிலே தீர்மானம் போட்டு பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம். இன்னும் இதுவரை ஒப்புதல் வரவில்லை.
ஆக இதற்கிடையில நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரீங்க. ஆக வரக்கூடிய நீங்கள் அதிலாவது அதை தெளிவுபடுத்த வேண்டும், அதை விளக்கமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஆனால் மக்களோட முக்கியமான பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லாமல் தவிர்க்கிறவங்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? வேறு வழி இல்லை. ஆக அப்படி தமிழ்நாட்டை தவிர்க்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லை என்ற பதிலைத்தான் வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று.
ஸ்டாலினின் ஊட்டி நாடகத்தை மக்கள் நம்பப் போவது இல்லை. நீட் தேர்வில் விலக்கு தந்தால்தான் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி என வெளிப்படையாக பழனிசாமி அறிவிப்பாரா என ஊட்டியில் நடந்த விழாவின் போது முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். இதற்கு அதிமுக பதிலடி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அதிமுக யாருடன் கூட்டணி செல்ல வேண்டும், என்ன கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதில் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு என்ன இவ்வளவு அக்கறை? ஆடு நனைகிறது என ஓநாய் அழுவது ஏன்? முதலில் மாநில உரிமைகளை பற்றி பேச ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறதா? இண்டி கூட்டணியின் முதல் கூட்டத்திற்கு பாட்னா சென்றபோது மாநில உரிமைகள் பற்றி ஏதாவது பேசினாரா? இரண்டாவது கூட்டத்திற்காக பெங்களூரு சென்றாரே, அப்போது காவிரி நதிநீர் உரிமை குறித்து பேசிவிட்டு வந்தாரா? அவ்வளவு ஏன், தென் தமிழ்நாடே வெள்ளத்தில் தத்தளித்த போது தனக்கு வாக்களித்த மக்களை காக்க வக்கில்லாமல் இந்தியாவை காக்கப் போகிறேன் என்று டில்லியில் நடந்த இண்டி கூட்டணியின் கூட்டத்திற்கு சென்றாரே, அப்போதாவது தமிழகத்தின் மாநில உரிமைகள் பற்றி ஏதாவது பேசினாரா, கண்டுகொண்டாரா? இப்போது கர்நாடகத்தில் காங்கிரஸ் அரசு தான் இருக்கிறது. காவிரியில் தமிழகத்தின் உரிமைகளை வழங்கினால் மட்டும்தான் காங்கிரசுடன் கூட்டணி என்று வெளிப்படையாக அறிவிக்க தயாரா ஸ்டாலின்? நீட் தேர்வை நாட்டிற்கே அறிமுகப்படுத்திவிட்டு அதை சுப்ரீம் கோர்ட் வரை சென்று வாதாடியது எந்த கூட்டணி? அந்த கூட்டணியில்தானே இன்று வரை அங்கம் வகித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இதைவிட ஸ்டாலினும் திமுகவும் தமிழக மாணவர்களுக்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம் என்று ஏதாவது உள்ளதா? அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பற்றியோ அதிமுக பற்றியோ பேச ஸ்டாலினுக்கு என்ன அருகதை இருக்கிறது? ரகசியம் இருக்கிறது என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்போது என்ன செய்வது என்று தெரியாதவர் அரங்கேற்றும் இந்த ஊட்டி நாடகத்தை மக்கள் யாரும் நம்ப போவது இல்லை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கருணாநிதி கால திட்டமே கிடப்பில், கேட்க காத்திருக்கும் கோவை மக்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பின் கோவைக்கென பல்வேறு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. செம்மொழி பூங்கா, நூலகம் உள்ளிட்ட சிறிய அளவிலான பணிகள் மட்டுமே நடந்து வருகின்றன. ஏற்கனவே அறிவித்த பல்வேறு திட்டங்கள் இன்னும் காகித வடிவிலேயே இருக்கின்றன. 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததும் கோவையில் நடந்த முதல் அரசு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றார். அப்போது 5 திட்ட சாலைகள் உருவாக்க அடிக்கல் நாட்டினார். இன்று வரை அதற்கு நிதி ஒதுக்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வரவே இல்லை. இது தொடர்பாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேருவிடம் நேருக்கு நேராக கேள்வி எழுப்பிய போது அவருக்கே அத்திட்டம் தொடர்பாக தெரியவில்லை. கோவை பெருநகர வளர்ச்சி குழுமம் அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பு தொழில்துறையினரால் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவைக்கான மாஸ்டர் பிளான் திட்டத்தை மார்ச் மாதம் வெளியிடுவேன் என சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். திட்டத்தை நகர ஊரமைப்பு துறையினர் இன்னும் முழுமைப்படுத்தாமல் இருக்கின்றனர். லோக்சபா தேர்தல் சமயத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் கட்டப்படும் என வாக்குறுதி தரப்பட்டது. திமுக வெற்றி பெற்றதும் ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறை மைதானம் தேர்வு செய்யப்பட்டது. இன்னும் நிதி ஒதுக்கி பணி துவக்கப்படவில்லை. ரேஷனில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. கோவையிலிருந்து பரிந்துரையும் செய்யப்பட்டது. இந்த திட்டமும் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. சொத்து வரிக்கான 1% அபராத வரி ரத்து செய்யப்படும் என அமைச்சர் நேரு சமீபத்தில் கோவையில் அறிவித்தார். அதற்கான அரசாணை இன்னும் வெளியாகவில்லை என்று கூறி அந்த அறிவிப்பை அதிகாரிகள் செயல்படுத்தவில்லை. கோவை உக்கடம் மற்றும் வெரைட்டி ஹால் ரோட்டில் தூய்மை பணியாளர்களுக்காக கட்டப்பட்ட குடியிருப்புகளை கடந்த ஆண்டு முதல்வர் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இன்று வரை பயனாளிகளுக்கு ஒதுக்கப்படவில்லை. சொத்து வரி 100% உயர்த்தப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே எடுத்து கட்டடங்களின் வரி வகை மாற்றப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கூட்டணி கட்சியினர் வலியுறுத்தியும் கூட இதன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகே வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு புதுப்பித்து கட்டுவதற்கு பூமி பூஜை போடப்பட்டது. அதன் பின் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஹோப் காலேஜ், விளாங்குறிச்சி ரோடு, நீலிகோணம்பாளையத்தில் ரயில்வே மேம்பாலம் கட்டும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு பகுதியிலும் ரயில்வே பகுதியில் அந்தரத்தில் இரும்பு பாலம் நிற்கிறது. இன்னும் முழுமையடையவில்லை. இதுபோன்ற பல்வேறு திட்டங்கள் கோவையில் இன்னும் நகராமல் இருக்கின்றன. இதுபோக 2021 தேர்தல் அறிக்கையில் கோவைக்கென 47 அறிவிப்புகளை திமுக கூறியது. அதில் நொய்யல் ஆறு, பவானி ஆறு, அமராவதி ஆறு ஆகியவை இணைக்கப்படும். பவானி ஆற்றிலிருந்து சின்ன வேடம்பட்டி ஏரிக்கு உபரி நீர் கொண்டு வரப்படும். அனைத்து வசதிகளுடன் ஒருங்கிணைந்த ஆயத்த ஆடை ஜவுளி பூங்கா, பம்ப் செட் சோதனை ஆய்வகம் கோவையில் அமைக்கப்படும். விஞ்ஞானி GD நாயுடுவுக்கு நினைவு மண்டபம் கட்டப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகள் இன்னும் காகித அளவிலேயே இருக்கின்றன. இவற்றை செயல்படுத்த முதல்வர் ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் மூலம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. விடைத்தாள் திருத்தும் பணிக்கு வரமறுக்கும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள். தமிழகத்தில் மாநில கல்வி திட்டத்தில் +1, +2 படிக்கும் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிந்துள்ளது. இந்த ஆண்டு 2 வகுப்புகளிலும் சேர்த்து 16 லட்சம் மாணவர்கள் தேர்வெழுதியுள்ளனர். இவர்களில் பாதி மாணவர்கள் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்தவர்கள். +2 விடைத்தாள் திருத்தும் பணி கடந்த 4ஆம் தேதி துவங்கியது. இதில் அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மூத்த ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தமிழகம் முழுதும் விடைத்தாள் திருத்தும் பணியில் உதவி தேர்வாளர் பணிக்கு நியமிக்கப்பட்ட தனியார் பள்ளி முதுநிலை ஆசிரியர்களில் பெரும்பாலானோர் பணிக்கு வரவில்லை. இதனால் பல மையங்களில் விடைத்தாள் திருத்தும் பணி துவங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. பணிக்கு வராத ஆசிரியர்களின் மொபைல் எண்களை அதிகாரிகள் தொடர்பு கொண்டபோது அவர்கள் பதிலளிக்கவில்லை. விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள அரசு பள்ளி ஆசிரியர்கள் கூறியதாவது: தனியார் பள்ளி ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியை புறக்கணிப்பது பல ஆண்டுகளாகவே தொடர்கிறது. அவர்கள் தங்கள் பள்ளிகளில் +1 தேர்வெழுதிய மாணவர்களுக்கு +2 வகுப்புகள் நடத்துவது, +2 தேர்வெழுதிய மாணவர்களுக்கு நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி தருவது போன்ற பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். தனியார் பள்ளிகளுக்கு தனி இயக்குநரகம் உள்ளது. இதனால் அவர்கள் முதன்மை கல்வி அதிகாரிகளின் உத்தரவுகளை மதிப்பதில்லை. ஆசிரியர் போட்டித் தேர்வு, தகுதித் தேர்வு உள்ளிட்டவற்றை எழுதும்போது விடைத்தாள் திருத்தும் பணி, மதிப்பீடு பணி உள்ளிட்ட கல்வித்துறை நடவடிக்கைகளில் பங்கேற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியில் ஆர்வம் காட்டுவர் என தெரிவித்தனர்.
தமிழ் பாடப்புத்தகம் திருத்தம் வரும் கல்வியாண்டில் அறிமுகம். பள்ளிக் கல்வித்துறையில் 2017ஆம் ஆண்டில் வடிவமைக்கப்பட்ட தமிழ் பாடப்புத்தகங்கள் தான் தற்போது வரை நடைமுறையில் உள்ளன. தமிழ் புத்தகங்களில் பாடப்பகுதிகள் தற்போது அதிகமாக இருப்பதால் மாணவர்கள் படிப்பதில் சிரமத்தை சந்திக்கின்றனர். இதனால் பாடத்தை குறைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பில் இருந்தும் கோரிக்கைகள் வந்தன. அதன்படி 1ஆம் வகுப்பு முதல் +2 வரையிலான தமிழ் பாடப்புத்தகங்களில் நீண்ட பாடப்பகுதிகளை குறைக்கவும் பொருத்தமற்ற பகுதிகளை நீக்கி சீரமைக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. வல்லுநர்கள் மற்றும் பாடநூல் உருவாக்க குழுவினர் வழிகாட்டுதல் படி 1 மற்றும் 2ஆம் வகுப்பு பாடநூல்களில் உரிய திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல 3 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான பாடநூல்களில் சில பகுதிகள் குறைக்கப்பட்டுள்ளன. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான தமிழ் பாடநூல்களில் உள்ள 9 பிரிவுகளை 8ஆகவும், 9 மற்றும் 10ஆம் வகுப்பு பாடநூல்களில் உள்ள 9 பிரிவுகளை 7ஆகவும், +1 +2 வகுப்பு பாடநூல்களில் 6ஆகவும் குறைத்துள்ளனர். அவ்வாறு சீரமைக்கப்பட்ட தமிழ் பாடப்புத்தகங்களை அச்சிடுவதற்கான பணிகள் சமீபத்தில் துவங்கி நடந்து வருகின்றன. வரும் ஜூனில் துவங்கும் 2025-26 கல்வியாண்டு முதல் இப்புத்தகங்கள் நடைமுறைக்கு வரும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நெருக்கப்படும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த 3 மாதத்தில் இடி, அமெரிக்காவில் வெடித்தது போராட்டம். அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதும் அமெரிக்காவில் பல அதிரடி நடவடிக்கை எடுத்தார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை வெளியேற்ற உத்தரவிட்டார். பல வெளிநாடுகளுக்கான நிதியை குறைத்ததுடன் வீட்டிலிருந்து பணி செய்யும் முறையை ரத்து செய்தார். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது, சில துறைகளை கலைப்பது என அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். மேலும் அமெரிக்க பொருட்களுக்கு பல நாடுகள் அதிக வரி விதிப்பதாக கூறி இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி விகிதத்தை உயர்த்தியுள்ளார். சீனா உள்ளிட்ட நாடுகளுடன் அமெரிக்க நட்பு நாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் உலக நாடுகளின் பங்குச் சந்தைகள் சரிவை சந்தித்துள்ளன. இந்நிலையில் அதிபர் டிரம்ப் மற்றும் பிரபல கோடீஸ்வரர் எலான் மஸ்க் இருவருக்கும் எதிராக அமெரிக்கா முழுவதும் பெரிய போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஹேண்ட்ஸ் ஆஃப் என்ற எதிர்ப்பு பேரணி அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பேரணியில் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்களும் உள்ளூர் ஆதரவாளர்களும் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்காவில் இடம்பெற்ற மிகப்பெரிய போராட்டங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த போராட்டம் ஆட்சி மீதான விரக்தியை காட்டுகிறது என ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.
ட்ரம்ப் மற்றும் அவரது கொள்கைகளுக்கு எதிராகவும் அரசு நிர்வாகத்தில் எலன் மஸ்கின் தலையீடுக்கு எதிராகவும் போராட்டங்கள் நடைபெற்றன. அமெரிக்காவின் 50 மாகாணங்களில் 150க்கும் மேற்பட்ட அமைப்புகளால் 1200க்கும் மேற்பட்ட இடங்களில் பேரணிகள், போராட்டங்கள் நடந்தன. கடந்த ஜனவரியில் ட்ரம்ப் மீண்டும் அதிபராக பதவியேற்றதில் இருந்து இதுவே மிகப்பெரிய ஒருநாள் போராட்டமாக பார்க்கப்படுகிறது. வாஷிங்டன், நியூயார்க் நகரம், பாஸ்டன், சிகாகோ, லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்தன. அப்போது எங்களது ஜனநாயகத்தில் கைகளை வைக்காதே, எங்களது சமூக பாதுகாப்பில் கைகளை வைக்காதே, வெட்கக்கேடான முறையில் அதிகாரத்தை கைப்பற்றாதே என்று கோஷங்கள் எழுப்பப்பட்டது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மீது எடுக்கப்படும் நாடு கடத்தல் நடவடிக்கைகளை போராட தூண்டியது என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இதை அடுத்து நடத்தப்பட்ட ஆய்வில் ட்ரம்ப் அரசுக்கான ஆதரவு 43% குறைந்துள்ளது. ஜனவரியில் அதிபரான போது இது 47% இருந்தது குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டன் எம்பிக்களை திருப்பி அனுப்பிய இஸ்ரேல். மேற்காசிய நாடான இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் காசாவை ஆளும் அமாஸ் பயங்கரவாத அமைப்பு இடையே 2023 அக்டோபர் 7 முதல் மோதல் நடக்கிறது. இருதரப்புக்கு இடையே குறிப்பிட்ட காலத்துக்கு அவ்வப்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் மோதல் தொடர்ந்து நடக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலில் கள நிலவரத்தை ஆய்வு செய்ய ஐரோப்பிய நாடான பிரிட்டனைச் சேர்ந்த எம்பிக்கள் குழுவினர் சமீபத்தில் அந்நாட்டுக்கு புறப்பட்டு சென்றனர். இதில் ஆளும் தொழிலாளர் கட்சியின் பெண் எம்பிக்கள் யுவான் யாங், அப்திசா முகமது ஆகியோர் இடம்பெற்றனர். இஸ்ரேல் பாதுகாப்பு படையினருக்கு எதிராக ஆவணப்படம் எடுக்கவும் நாட்டுக்கு எதிராக வெறுப்பை பரப்பவும் திட்டமிட்டுள்ளதாக கூறி எம்பிக்கள் யுவான் யாங், அப்திசா முகமது ஆகியோரை அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தினர். பின் அவர்களை பிரிட்டனுக்கே திருப்பி அனுப்பினர். இச்சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்த பிரிட்டன் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி, இது தொடர்பாக இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகத்திடம் பேசியுள்ளேன். பிரிட்டன் எம்பிக்களை இப்படி நடத்தக்கூடாது, காசாவில் போர் நிறுத்தம் தொடர வேண்டும் என்பதில் பிரிட்டன் அரசு உறுதியாக உள்ளது என்றார்.
கொள்ளை கும்பல் தலைவனாக செயல்பட்ட காங்கிரஸ் கவுன்சிலர் 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் தங்கம் வழிபறியில் திடுக். ஆந்திராவின் சித்தூர் மாவட்டம் வி கோட்டாவில் தங்க நகை வியாபாரி சேட்டன் குமார் என்பவர் 3.5 கிலோ எடையுள்ள 5 தங்க பிஸ்கெட்டுகளுடன் கடந்த 2ஆம் தேதி காரில் சென்று கொண்டிருந்தார்.
அவரது காரை வழிமறித்த ஒரு கும்பல் சேட்டன்குமாரை மிரட்டி தங்கத்தை பறித்து சென்றது. இதுபற்றி we quota போலீசில் புகார் தரப்பட்டது. 5 தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடி வந்தனர். ராகவபள்ளி என்ற இடத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியாக வந்த இன்னோவா காரை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் இருந்த கொள்ளையர்கள் ஜெயபால், முகரம், பாபு, சண்முகம் ஆகியோர் பிடிபட்டனர். அவர்களிடமிருந்த தங்க பிஸ்கெட்டுகள் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டது. தங்கத்தின் மதிப்பு சுமார் 3.5 கோடி ரூபாய். வழிபறி கும்பலில் கைதான ஜெயபால் என்பவர் கர்நாடகா கோலாரைச் சேர்ந்த நகராட்சி காங்கிரஸ் கவுன்சிலர் என்பது விசாரணையில் தெரியவந்தது. இவர்தான் கொள்ளை கும்பலை வழிநடத்தியிருக்கிறார். நகை வியாபாரி சேட்டன்குமார் சென்னையை சேர்ந்த சேட்டு ஒருவரிடமும் இருந்து தங்க பிஸ்கெட் வாங்கி வரும் தகவல் சேட்டுவின் கார் டிரைவரும் வழிபறி கும்பலின் ஒருவருமான முகரம் தெரிந்து கொண்டார். கைதான 4 பேரும் மேலும் 9 பேருடன் சேர்ந்துதான் தங்கத்தை வழிபறி செய்துள்ளனர். தப்பியோடிய 9 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். ஓய்வு பற்றி பரவிய தகவல், மௌனம் கலைத்தார் தோனி. IPL போட்டியில் சென்னை அணி டெல்லி அணியுடன் விழுந்ததில் இருந்து தோனியின் ஓய்வு குறித்த யூகங்கள் பரவி வருகின்றன. இந்த போட்டியில் தோனியின் பேட்டிங் ரசிகர்களை திருப்திப்படுத்தாததும் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 9வது இடத்தில் பேட்டிங் செய்ய இறங்கியதும் விமர்சிக்கப்பட்டது. அத்துடன் IPL ஓய்வு குறித்த யூகங்கள் எழவும் முக்கிய காரணங்களாக இருந்தன. சென்னையில் நடந்த ஆட்டத்தை பார்க்க முதல் முறையாக தோனியின் பெற்றோர் வந்ததும் ஓய்வு வதந்திகள் பரவ காரணமாக இருந்தன. இதுகுறித்த கேள்விக்கு பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் மகேந்திர சிங் தோனி பதிலளித்தார். இப்போதைக்கு ஓய்வு இல்லை, இன்னும் IPL விளையாடிக் கொண்டுதானே இருக்கிறேன். எனக்கு வயது 43. இந்த IPL season முடியும் போது ஜூலையில் 44 வயது இருக்கும். அதன் பிறகு விளையாடுவதா இல்லையா என்பதை முடிவு செய்ய எனக்கு 10 மாதங்கள் அவகாசம் உள்ளது. ஆனால் அதை நான் முடிவு செய்வதில்லை, என் உடல்தான் முடிவு செய்கிறது. இன்னும் ஓராண்டு இருக்கிறது, அதன் பிறகு பார்ப்போம் என தோனி தெரிவித்தார்.